ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சில நல்ல நல்ல கருத்துக்களை தந்தை அடிக்கடி கூறுவார். அந்த கருத்துக்களை எல்லாம் டைரியில் குறிப்பெடுத்து வையுங்கள் என்று கூறுகின்றார். பிரம்ம பாபா கூட இதில் அனுபவசாலியாக இருந்தார். மேலும் கூறுகிறார், ஞானம் மிகவும் எளிதானதாகும், மிகவும் யுக்தியாக புரிய வைக்க வேண்டியது உள்ளது, அவ்வளவுதான். வார்த்தையில் மிகவும் இனிமையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு இந்த ஞானம் கிடைக்கின்றது, அதுவும் கர்மத்தின் அனுசாரம் என்று கூறலாம். ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை பக்தி செய்திருக்கிறீர்கள் எனில் நல்ல கர்மத்தை செய்திருக்கிறீர்கள். ஆகையால் சிவபாபா நல்ல விதமாக வந்து புரிய வைக்கிறார். எவ்வளவு அதிகமாக பக்தி செய்திருக்கிறீர்கள், சிவபாபா திருப்தியாகி இருக்கிறார். ஆகவே இப்பொழுது கூட ஞானத்தை சீக்கிரமாக எடுத்துக்கொள்வார்கள். மகாரதியின் புத்தியில் கருத்துக்கள் இருக்கும். எழுதிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் நல்ல நல்ல கருத்துக்களை தரம் பிரித்து எடுத்து வைத்துக் கொள்ளலாம். கருத்துக்களை எடை போட்டு பாருங்கள். ஆனால் இப்படிப்பட்ட முயற்சியை யாரும் செய்வதில்லை. சிரமப்பட்டு ஒரே ஒரு சிலரே குறிப்பு எடுத்துக் கொள்கிறார்கள். மேலும் நல்ல கருத்துக்களை எடுத்து தனியாக வைத்துக் கொள்வார்கள். பாபா எப்பொழுதும் கூறுவார், சொற்பொழிவு செய்வதற்கு முன்பு முதலில் எழுதுங்கள், பின்பு சோதனை செய்யுங்கள். இவ்வாறு முயற்சி செய்வதில்லை. அனைத்து கருத்துக்களும் யாருக்கும் நினைவில் இருப்பதில்லை. வக்கீல்கள் கூட டைரியில் கருத்துக்களை குறிப்பு எடுத்துக் கொள்கிறார்கள். உங்களுக்கும் இது மிகவும் அவசியமாக உள்ளது. கருத்துக்களை எழுதி கொண்டு பின்பு படிக்க வேண்டும், திருத்தம் செய்ய வேண்டும். இவ்வளவு முயற்சி செய்யவில்லை என்றால் ஆர்வம் ஏற்பட முடியாது. திருத்தம் செய்ய வேண்டும். புத்தியோகம் வேறு திசைகளில் அலைந்து கொண்டிருக்கிறது. மிகவும் குறைவானவர்களே சரளமாக நடந்து கொள்கிறார்கள். சேவையை தவிர வேறொன்றும் புத்தியில் இருப்பதில்லை. மாலையில் வர வேண்டும் எனில் முயற்சி செய்ய வேண்டும். பிரம்ம பாபா கூட வழி தருகிறார். பின்பு உள்ளத்தில் பதிந்து விடுகிறது. நினைவில்லை எனில் அவர்கள் தானே அறிந்து கொள்வார்கள். மற்றபடி தொழில் காரியங்கள் முதலியவை செய்யுங்கள். ஆனால் டைரி சதா பையில் இருக்க வேண்டும். நீங்கள் தான் அதிகமாக குறிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். அலட்சியமாக இருந்தீர்கள் என்றாலோ, தன்னைத்தான் அதிமேதாவி என்று புரிந்து கொண்டிருந்தார்களோ, மாயா கூட குறைந்ததல்ல, தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கும். லட்சுமி நாராயணன் ஆவது என்பது சித்தி வீட்டிற்கு போவது போல அல்ல. மிகப்பெரிய ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. கோடியில் சிலர் தான் வெளிப்படுவார்கள்.
பாபா கூட அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்து எழுதுவது உண்டு. பிறகு படிப்பார். கருத்துக்கள் மறந்துவிட்டது எனில் பிறகு மறுபடியும் அமர்ந்து படித்து பார்ப்பார், உங்களுக்கு புரிய வைப்பதற்காக. ஆகவே அதற்காகத்தான் சொல்லப்படுகிறது, நினைவு யாத்திரை இப்பொழுது வரை எந்த அளவு உள்ளது, கர்மாதீத்தின் நிலை எந்த அளவிற்கு உள்ளது. இலவசமாக யாரையும் உயர்த்துவது முன்னேற்றுவது இல்லைதானே. மிகவும் முயற்சி உள்ளது, கர்மத்தின் சுமை இருக்கிறது. பாருங்கள், நினைவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. முரளி பிரம்ம பாபாவுடையது அல்ல, சிவபாபா நடத்துகின்றார். உலகத்தில் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் புரிய வைக்கிறார். சிவபாபா தான் உங்களுக்கு சொல்கிறார். சில நேரங்களில் இந்த பிரம்ம பாபா கூட பேசுகிறார். பாபா முற்றிலும் துல்லியமாகத்தான் கூறுவார். இவருக்கு முழு நாளும் மிகவும் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. பல குழந்தைகளின் பொறுப்பு உள்ளது. குழந்தைகள் பெயர் ரூபத்தில் மாட்டிக்கொண்டு அலைக்கழிப்பது போல ஆகிவிடுகிறார்கள். குழந்தைகள் பற்றிய எண்ணம் இருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 18/5/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நினைவு யாத்திரையில் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய பாவம் துண்டித்து போய்விடும். ஏனென்றால் நினைவுதான் வாளின் கூர்மை. இதில் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். கேள்வி: குழந்தைகளின் நடவடிக்கையை மாற்றிக்கொள்ள பாபா எந்த ஒரு வழியை கூறுகின்றார்? பதில்: குழந்தைகளே, தன்னுடைய உண்மையிலும் உண்மையான சார்ட் வையுங்கள். சார்ட் வைப்பதினாலேயே நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படும். முழு நாளில் நம்முடைய நடவடிக்கை எவ்வாறு இருந்தது என்பதை பார்க்க வேண்டும். யாருக்கும் துக்கம் தரவில்லையே அல்லவா? தவறான விஷயங்களை செய்யவில்லை தானே? ஆத்மா என புரிந்து பாபாவை எவ்வளவு நேரம் நாம் நினைவு செய்தேன்? எத்தனை பேரை தனக்கு சமமாக ஆக்கினேன்? இவ்வாறு யார் கணக்கு வைக்கிறார்களோ அவர்களுடைய நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. யார் செய்வார்களோ அவர்களே பலனை பெறுவார்கள். செய்யவில்லை என்றால் பச்சாதாபப்படுவார்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். ஏனென்றால் இங்கு எதிரில் இருக்கிறீர்கள். அனைத்து குழந்தைகளும் தன்னுடைய சுய தர்மத்தில் இருக்கிறார்கள்.
மேலும் பாபாவை நினைவு செய்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. எங்காவது புத்தி அவசியம் செல்லத்தான் செய்கிறது. இதை ஒவ்வொருவரும் தாங்களே புரிந்து கொள்ள முடியும். முக்கியமான விஷயமே சத்தோ பிரதானம் ஆவதுதான். அதுவும் கூட நினைவு யாத்திரை இல்லாமல் ஆக முடியாது. முற்றிலும் அமைதியில் இருப்பதினால் பிறகு இந்த உலகம் கூட மறந்து விடுகிறது. நான் சிவபாபாவின் நினைவில் தான் இருக்கிறேன் என்று தன்னைத்தான் ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் மறந்துவிட வேண்டும். நம்மை சிவபாபா கவர்ச்சி செய்து முழு உலகத்தையும் மறக்க வைக்கிறார். தன்னைத்தான் ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். பாபா கவர்ச்சி செய்கிறார். அனைத்து ஆத்மாக்களும் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். மேலும் வேறு எந்த நினைவும் வரக்கூடாது என்று நமக்கு சொல்லித் தருகின்றார். மேலும் இரண்டு பெண்களாக இருப்பினும் கூட, இரண்டு ஆண்களாக இருந்தாலும் சரி, காட்சி கூட கிடைக்க முடியும். சில சில உறவினர்கள் நண்பன் சகோதரன் விட மிகவும் வேகமாக இருக்கிறார்கள். நண்பர்களிடையே அவ்வளவு அன்பு இருந்து விடுகிறது. ஆகவே என் ஒருவனை தவிர மற்றவர் யாரையும் நினைவில் அமரும் பொழுது இருக்கக்கூடாது. உங்களுடைய யுத்தமே நினைவில் தான் இருக்கிறது. பாருங்கள், நீங்கள் நினைவு செய்யும் பொழுது மாயா பின்னுக்கு இழுத்து விடுகிறது. ஞானத்தில் யுத்தத்திற்கான விஷயம் எதுவுமே இல்லை. அதுதான் வருமானத்திற்கு ஆதாரமாக இருக்கிறது. இதில் தூய்மையாக வேண்டும். மேலும் ஞானம் மிகவும் எளிதாகவும் மிகவும் யுக்தி யுக்தியாக புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. அவ்வளவுதான். வார்த்தையில் மிகவும் இனிமையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு இந்த ஞானம் கிடைக்கிறது, அதுவும் கர்மத்தின் அனுசாரமாக என்று கூறலாம். நல்ல நல்ல குறிப்புகளை டைரியில் எடுத்து வையுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். பாபா நம்மை உலகின் எஜமானர்களாக ஆக்குகின்றார் என்பது உள்ளத்திலும் இருக்கிறது. இப்படிப்பட்ட தந்தையை அடிக்கடி நினைவு செய்ய வேண்டும். பாபாவின் அறிமுகத்தை தருகின்றோம். பாபாவிடம் ஆஸ்தியை பெற வேண்டும். பாபா தெரிந்து கொள்கிறார். அடிக்கடி மறந்து போய்விடுகிறார்கள். பாபா அனைவரையும் குழந்தையாக புரிந்து கொள்கிறார். ஆகவேதான் குழந்தாய் குழந்தாய் என கூறுகின்றார். வரதானம். அனைத்து பிராப்திகளையும் பொக்கிஷங்களை நினைவு சொரூபமாக ஆக்கி காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய சதா திருப்தியான ஆத்மா ஆகுவீர்கள். ஸ்லோகன்: எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே வெற்றிக்கான அதிர்ஷ்டத்தின் ரேகை நெற்றியில் கட்டாயம் இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
சிவத்தந்தை கூறுகின்றார், குழந்தாய், நீங்கள் என்னை அடைந்தவுடன் உங்களுடைய ஆத்மாவுக்கு அனைத்து உறவுகளும் நான் ஒருவனே. தாயாக, தந்தையாக, நண்பனாக, பாலகனாக, சகோதரனாக, சரீரத்திற்கு எத்தனை உறவுகள் இருக்கிறதோ, நான் நாயகன் என்றால் நீங்கள் நாயகி. அதுபோன்று அனைத்து ரூபங்களிலும் நீங்கள் நினைவு செய்யும் பொழுது அதீந்திரிய சுகத்தை நீங்கள் நன்றாக அனுபவம் செய்ய முடியும். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக கூறுகின்றார் பாருங்கள். பாபா வழி கூறியிருக்கிறார், சாற்று வையுங்கள் நன்றாக, என் எதிரில் வந்து நின்று விடுகின்றீர்கள். இரண்டு பெண்கள் இருப்பினும் கூட காட்சி கிடைக்க முடியும். சிலர் காட்சிக்காக ஏங்கி பார்க்கின்றனர். இரண்டு ஆண்களாக இருப்பினும் பெண்களாக இருப்பினும் காட்சி கிடைக்கும். சில சில உறவினர்கள் நண்பன் சகோதரனை விட மிகவும் வேகமாக இருக்கிறார்கள் நினைவு செய்வதில். நண்பர்களிடையே அவ்வளவு அன்பு இருந்து விடுகிறது. அந்த அளவு சகோதரனிடம் கூட இருப்பதில்லை. ஒருவர் மற்றவரை மிகவும் நன்றாக அன்பினால் உயர்த்தி விடுகிறார்கள். பிரம்ம பாபா அனுபவியாக இருக்கிறார் அல்லவா? ஆகவே அதிகாலையில் பாபா அதிகமாக கவர்ச்சிக்கின்றார், காந்தமாக இருக்கிறார், எப்பொழுதும் தூய்மையானவர். ஆகவே அவர் ஈர்க்கின்றார். தந்தை எல்லையற்றவர் அல்லவா? இவர் மிகவும் அன்பான குழந்தை என்று புரிந்து கொள்கிறார். மிகவும் பலமாக இருக்கிறார். ஆனால் இந்த நினைவு பயணம் மிகவும் அவசியமானதாகும். எங்கு சென்றாலும், பயணம் செய்து கொண்டிருந்தாலும், எழுந்தாலும், அமர்ந்தாலும், சாப்பிட்டாலும் நினைவு செய்ய முடியும் தானே. உதாரணத்திற்கு நாயகன் நாயகி எங்கிருந்தாலும் நினைவு செய்கிறார்கள் அல்லவா? இது கூட அப்படித்தான். பாபாவை நினைவு செய்ய வேண்டும். இல்லையெனில் விகர்மம் எப்படி விநாசமாகும்? வேறு எந்த ஒரு உபாயமும் இல்லை. இது மிகவும் ஆழமான விஷயமாகும். கத்தியின் கூர்மையில் செல்ல வேண்டியதாக உள்ளது. நினைவுதான் வாளின் கூர்மையாகும். அடிக்கடி கூறுகிறீர்கள், நினைவு மறந்து விடுகிறது. வாள் என்று வாளின் கூர்மையாகும். ஏனென்றால் இதனால் பாவம் துண்டிக்கப்படும். நீங்கள் பாவனமாவீர்கள், அதாவது தூய்மையாவீர்கள். இது மிகவும் கூர்மையானதாகும். எவ்வாறு அவர்கள் நெருப்பை கடந்து செல்கிறார்கள், சில சாகசம் செய்கிறவர்கள். உங்களுடையது புத்தியோகம் தந்தையிடம் சென்று விடுகிறது. பாபா வந்திருக்கிறார்.
இங்கு நமக்கு ஆஸ்தியை தருகிறார். மேலே இல்லை, இங்கே வந்திருக்கிறார். சாதாரணமான உடலில் வருகிறேன் என்று கூறுகிறார். நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள், பாபா மேலிருந்து கீழே வந்திருக்கிறார். சைத்தன்யமான வைரம் இந்த டப்பாவில், டப்பா என்றால் பிரம்ம பாபாவுடைய உடலில் அமர்ந்திருக்கிறார். நாம் பாபாவின் முன்பு அமர்ந்திருக்கிறோம் என்று இதில் குஷி அடைந்து விட வேண்டாம். இதனை பாபா தெரிந்திருக்கிறார், மிகவும் ஈர்க்கின்றார். ஆனால் இவையெல்லாம் வெறும் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரத்திற்கு மட்டுமே. மற்றபடி முழு நாளும் வீணாக இழக்கின்றனரில் அதில் என்ன லாபம் உள்ளது? குழந்தைகள் தன்னுடைய சாற்றின் மீது கவனம் வைக்க வேண்டும். சாற்று வைத்தால் தன்னுடைய நிலைமை என்னவென்று தெரியும். ஓம் சாந்தி.
உனது அன்பு நினைவால் பாபா மனமது மகிழ்ந்ததே. உனது அன்பு நினைவால் பாபா மனமது மகிழ்ந்ததே. சக்தி நிறைந்த ஒளியின் மாலை என் மீது விழுந்ததே. பாபா நீ என்னவனே, எந்த நீ மன்னவனே. கருணையின் அலைகள் பரிவோடு என் மீது இதமாக வீசியதே. ஞானத்தின் அனுபவம் ஆனந்த மழையாய் உருகி பொழிகின்றதே. கருணையின் அலைகள் பரிவோடு என் மீது இதமாக வீசியதே. ஞானத்தின் அனுபவம் ஆனந்த மழையாய் உருகி பொழிகின்றதே. புதிதான உலகின் புதிதான வாழ்வு ஆனந்த சுகமே. பாபா நீ என்னவனே, எந்த நீ மன்னவனே. ஜோதியாய் நிறைந்த பரந்தாம உலகில் நான் உன்னை கண்டேனே. நினைவில் மூழ்கி உடலை மறந்து பிந்து ஆனேனே. ஜோதியாய் நிறைந்த பரந்தாம உலகில் நான் உன்னை கண்டேனே. நினைவில் மூழ்கி உடலை மறந்து பிந்து ஆனேனே. அவ்யக்த நிலையின் அனுபவம் இதுவே, ஆத்மாவின் உணர்வே. பாபா நீ என்னவனே, எந்த நீ மன்னவனே. உண்மை வீடு திரும்பிச் செல்லும் தருணம் இதுவே. மென்மை உள்ளத்தால் சேவைகள் செய்து சேமிப்பை வளர்ப்போம். உண்மை வீடு திரும்பிச் செல்லும்.
தருணம் இதுவே. மென்மை உள்ளத்தால் சேவைகள் செய்து சேமிப்பை வளர்ப்போம். சுகம் சாந்தி அடையும் வழியே இதுதான் பேரின்ப வாழ்வே. பாபா நீ என்னவனே, எந்த நீ மன்னவனே. உனது அன்பு நினைவால் பாபா மனமது மகிழ்ந்ததே. உனது அன்பு நினைவால் பாபா மனமது மகிழ்ந்ததே. சக்தி நிறைந்த ஒளியின் மாலை என் மீது விழுந்ததே. பாபா நீ என்னவனே, எந்த நீ மன்னவனே. பாபா நீ என்னவனே, எந்த நீ மன்னவனே.